Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். நான் சொல்வதை நிராகரிக்காமல் கவனமாக கேள் என் செல்லமே. நீ எப்போதும் தேவையில்லாத விஷயங்களையே யோசித்து கொண்டு உனக்கான நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நான் நினைத்ததில்லை. ஆனால் நீயோ சாயப்பாவே என்னை சோதிக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று நீயாகவே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவது தானே தந்தையின் கடமை. அதைத்தான் நானும் செய்து வருகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்வடைகிறார்கள். தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்து கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் நீ உன் லட்சியத்தை பற்றி சிந்திக்க முடியும். அதே சமயத்தில் புரிதல் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உறவுகள் வலுப்படும் என் செல்லமே. எளிதில் கிடைக்கும் எந்த ஒரு பொருளுக்கும் அவ்வளவு அதிகமாக மதிப்பு இருப்பதில்லை. ஒருவரின் தோல்விக்கு பிறகு அவரிடம் காரணம் கேட்காமல் இருப்பது நீங்கள் தரும் ஆறுதலை விட பல மடங்கு ஆறுதலை தரும். பிரச்சனைகள் வரும்போது உடனே சமாளிப்பது எளிதல்ல. அப்படி சமாளிக்க தொடங்கிவிட்டால் எந்த பிரச்சனையும் பெரிதல்ல. அவர் நல்லவரா இவர் கெட்டவரா என்று நினைப்பதை விட நாம் நல்லவராக வாழ்வோம் என்று ஒவ்வொருவரும் நினைத்தால் இந்த உலகமே உன்னதமாகி மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கும் என் செல்லமே. உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் வெளித்தோற்றத்தில் புன்னகைத்து பழகு. அது காலப்போக்கில் நிஜமாகவே உன் உள்ளத்திலும் மகிழ்ச்சியை உண்டாக்கிவிடும். மற்றவர்களை பற்றிய பொய்யான குற்றச்சாட்டை இங்கும் அங்கும் பரப்ப வேண்டாம். நம் அனுபவத்தில் இருந்து நமக்கு கிடைக்கும் இன்பம் நிரந்தரமானதாக இருக்கும். அதே போலத்தான் நம் அனுபவத்தில் இருந்து நமக்கு துன்பம் கிடைக்கும் பட்சத்தில் நாம் அடுத்த முறை அந்த துன்பம் ஏற்படாத வண்ணம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அனுபவம் அனுபவம் என்பது ஒரு நல்ல பள்ளிக்கூடம். ஆம் செல்லமே, அனுபவம் வெற்றி பெற வழிகாட்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம், புரிகிறதா? அவற்றை உணர நேரம் ஆகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது விலை மதிப்பில்லா பொக்கிஷங்கள். அவை எல்லோருக்கும் கிடைக்கும். அதனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள் மிக குறைவு என் செல்லமே. அதே போலத்தான் நாம் செல்லும் பாதை நன்றாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறில்லை. ஆனால் ஒரு தடங்கள் கூட இருக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. எந்த இழப்புக்கும் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. உற்சாகமாக முயற்சித்தால் இந்த சாய்பாபாவின் அருளால் உனக்கு நல்லதுதான் நடக்கும். மன அழுத்தம் என்பது கோபம், கவலை, விரக்தி, வறுமை ஆகியவற்றால் வருவதுதான். இதிலிருந்து விடுபட மனமாற்றம், இடமாற்றம், நேர்மறை சிந்தனை தேவை உனக்கு. இதற்கு சிறந்தது இந்த சாயப்பாவை வழிபடு. நிச்சயமாக பிரார்த்தனை செய். ஏனென்றால் பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு என் செல்லமே. ஓம் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அதில் அதற்கும் ஒரு சக்தி உண்டு. நிச்சயமாக நீ கேட்டதை நான் இலகுவாக உன் கையில் வந்து தந்து விடுவேன் என் செல்லமே. வாழ்க்கையை டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அனாவசியமான விவாதங்களில் கலந்து கொள்ள வேண்டாம். பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும். ஏன் உனது வாழ்வை நன்ற நல்லதொரு விதமாக அனுபவிக்க. தோல்விகளும் துரோகங்களும் கடைசியாக கற்றுப்பொடு கற்றுக் கொடுப்பது நாமும் சுயநலமாக இருந்திருக்கலாம் என்றுதான். வாழ்க்கையில் பல அடிகள் வாங்கியவர்களுக்கு எளிதில் கோபம் வருவதில்லை. கனவுள் கனவுல கூட நினைத்து பார்க்கல நான் என்று கூறும் செயல்கள், அந்த செயல்கள்தான் நம்முடைய வாழ்க்கையை உடனே நடக்குது. புரிகிறதா? நடக்காத விஷயத்தை நீ வாழ்க்கை பூரா நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி நினைத்து கொண்டிருக்க போறியா? நடக்கக்கூடிய விஷயத்தை நீ கொஞ்சமாவது நினைத்து பார். நீ படுகிற கஷ்டம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே. இங்கே எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. இந்த பூக்களை பார், இதெல்லாம் உனக்காகத்தான் தினம் தினம் பூத்து கொண்டிருக்கிறது. எவ்வளவோ காய்கள், எவ்வளவோ ருசியான கனிகள், இது எல்லாமே உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் விளைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியவில்லை. சொல், இதையெல்லாம் என்னைக்காவது உணர்ந்திருப்பாயா? இந்த இயற்கையே உனக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. நீ கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் எப்படி தெரியும் என் செல்லமே? கண்ணை முதலில் திறந்து பார். கண்ணை திறந்து பார். இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும் ஆற்றல் மிகுந்தது என்ன தெரியுமா? இரண்டே இரண்டு மட்டும்தான். ஒன்று உருவம் உள்ள பணம், இரண்டு உருவமற்ற அன்பு. இதைத்தான் மனிதன் மரணம் வரை தேடி அலைந்து திரிந்து களைத்து கடைசியில் பிடி சாம்பலாகிறான் என் செல்லமே. ஓடி ஓடி உழைத்த போது ஒட்டாத பணம் ஆடி அடங்கியவுடன் நெற்றியில் வந்து ஒட்டிக்கொள்கிறது. பணம் நிம்மதியை தருமா என்பது தெரியாது. ஆனால் பணம் இல்லாவிட்டால் நிம்மதி இருக்காது என்பது உண்மைதான். ஆசையும் பசியும் பணமும் இல்லாவிட்டால் மனிதன் மனிதனாகவே இருந்திருப்பான்.
இன்னொரு முறை சொல்கிறேன் கேள். ஆசை, பசி, பணம் இவையெல்லாம் இல்லாவிட்டால் மனிதன் மனிதனாகவே இருந்திருப்பான். ஆனால் இப்போது பணத்தை தேடி அலைகிறான், வாழ்க்கையை இழந்து. புரிகிறதா? வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கிற வரை வாழ்க்கையை பற்றி ஒன்றுமே தெரிந்துக்க முடியவில்லை. அதிருப்தி ஏற்படும் போதுதான் மனசு ஒவ்வொன்றாக யோசிக்க தொடங்குகிறது. ஒரு விஷயத்தில் திருப்தி ஏற்பட்டால் இன்னொரு விஷய இன்னொரு திருப் திருப்திக்கு மனது இயங்குகிறது அல்லவா? இதுதான் வாழ்க்கையில் அதிருப்தி ஏற்பட ஏற்படத்தான் வாழ்க்கையை பற்றிய ஞானமே வருகிறது. என் செல்லமே, வாழ்வது ரொம்ப ஈஸியான விஷயமல்ல. அதை கஷ்டமாக்குறதே நம்மளுடைய பேராசைகள் தான். அதனால்தான் பேராசை வேண்டாம் என்று சொல்கிறேன். வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ்ந்தால் சந்தோஷமாக வாழலாம். உண்ணவும் உடுக்கவும் உறங்கவும் இவைகளுக்கு இடையில்தான் வாழ்க்கை. புரிந்தவர்கள் வாழ்கிறார்கள், புரியாதவர்கள் ஓடுகிறார்கள். நம் வாழ்க்கை மிகவும் சிறியது. எனவே முடிந்தவரை சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். யாரை பற்றியும் குறை பேச வேண்டாம் என் செல்லமே. அடுத்தவன் பேசும் விமர்சனங்களை கடந்து முன்னேறிச் செல். ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரை மட்டும்தான். ஆகையால் எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதை மேல்தானே. இந்த உலகில் தலைவிதி என்று எதுவுமே கிடையாது. எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். சிந்தித்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் என் செல்லமே. அழகான நாட்கள் எப்போதும் அமைந்து விடாது. அமையும் நாட்களை அழகாக வாழ்ந்திட்டால் உனக்கு நல்லது. ஆம் செல்லமே, நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு மனதில் ஏற்று நிச்சயமாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.